பெரம்பலூர் தொகுதியில் பாஜக கூட்டணியில் போட்டியிடும் பாரிவேந்தருக்கு கிராம மக்கள் கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
தொகுதிக்கு உட்பட்ட முசிறி அருகே உள்ள கொளக்குடி கிராமத்தில் பாஜக, ஐஜேகே உள்ளிட்ட கூட்டணி கட்சியினருடன் சென்று பாரிவேந்தர் வாக்கு சேகரித்தார். அப்போது அவருக்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்த கிராம மக்கள் கடந்த ஐந்து ஆண்டுகளாக எங்கள் பகுதிக்கு வரவில்லை என்றும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றாதது ஏன் எனவும் சூழ்ந்து கொண்டு கேள்விகளை அடுக்கினர்.
ஐயா, நீங்க இறங்கி வந்து நேரடியாக விசிட் பண்ணீங்க, லைப்ரரி செஞ்சு தரீங்க, இந்த கேணி தூர் வாரி செஞ்சு தரீங்க, அது பாலப்பாடு செஞ்சு சொன்னீங்க.
ஆ? இது
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் நீங்க வரீங்க.
இல்ல இல்ல நீ நீ என்ன வர்ற போது நீ பார்க்கல, நான் உன்ன வர்ற போது நீ எங்கேயோ போயிட்ட.
நாங்களும் எத்தனை பேர் ஆஃபீஸுக்கு வந்தோம் பிடிச்சோம். எம்பசிக்காரு பரவாயில்ல. ஐயா, நீங்க இறங்கி வந்து நேரடியாக விசிட் பண்ணீங்க, லைப்ரரி செஞ்சு தரீங்க, இந்த கேணி தூர் வாரி செஞ்சு தரீங்க, அது பாலப்பாடு செஞ்சு சொன்னீங்க.
ஆ? இது
அஞ்சு வருஷத்துக்கு பிறகு இன்னைக்கு தான் நீங்க வரீங்க.
இல்ல இல்ல நீ நீ என்ன வர்ற போது நீ பார்க்கல, நான் உன்ன வர்ற போது நீ எங்கேயோ போயிட்ட.
நாங்களும் எத்தனை பேர் ஆஃபீஸுக்கு வந்தோம் பிடிச்சோம். எம்பசிக்காரு பரவாயில்ல.
கிராம மக்களின் எதிர்ப்பு அதிகரித்த நிலையில் கேள்வி எழுப்பிய ஒருவரிடம் நான் இங்கு வந்தபோது நீங்கள் பார்க்கவில்லை என கூறி சமாளிக்க முயன்றார். தொடர்ந்து வேட்பாளருடன் சென்ற பாஜக கூட்டணி கட்சி நிர்வாகிகளும் சென்று கேள்வி எழுப்பியவரை சமாதானம் செய்தனர்.
அரசு நிதியிலிருந்து அதே மாதிரி என் சொந்த நிதியிலிருந்தும் ஒரு ஆயிரத்தி எழுநூறு மாணவர்களை படிக்க வைத்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாம இந்த முறை மேலும் ஒரு வாக்குறுதியை கொடுக்கிறேன், சொன்னதெல்லாம் செஞ்சதுனால.
பின்னர் வாகனத்தில் இருந்தபடி பிரச்சாரம் செய்துவிட்டு அங்கிருந்து பாரிவேந்தர் புறப்பட்டுச் சென்றார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.